Hi friends, welcome to Sanjana Vlog's. Thangam rate எவ்வளோ விற்றாலும் எப்படி நகை எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு gold rate எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, கரெக்டாக? நான் ஒரு எக்ஸாம்பிளோட ஆரம்பிக்கிறேன். இந்த நகை வந்து நான் கால் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் சேர்ந்த உடனே எங்கள் அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. காலேஜ் போகும்போது கழுத்தில் எதனா செயின் போட்டு போகணும் அப்படின்னு எடுத்த நகை தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் எடுத்தோம், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த செயின் எடுத்தோம். இது வந்து ஒரு ஒன்றே முக்கால் சவரன் நினைக்கிறேன், ஒன்றே முக்கால் சவரன். அன்றைக்கி ரேட்டுக்கு எவ்வளோ கொடுத்தோம் ஞாபகம் இருக்குது. ஆனால் வந்து மொத்தமாக நாங்கள் காசு கொடுத்து எடுக்கலை. ஏன்னா இது வந்து எனக்கு பழைய விஜய் மாடல்னு சொல்லுவாங்க இல்லையா, செயின் ஞாபகம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் ஃபேமஸாக வந்து அந்த பட்டையாக ஒரு ஒரு செயின் ஒன்று வரும், அதுதான் வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த செயின் வந்து எங்கள் பாட்டி வந்து என் தம்பியோட காது குத்துக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த செயின் வந்து விட்டு போச்சு. அது சைடில் வந்து மெலிசாக வரும், அது வந்து விட்டு போச்சு. அந்த ஒரு சவரன் அது கொடுத்து மேலே கொஞ்சம் காசு போட்டு வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போனாங்க. அது இல்லாமல் எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போய் எங்கள் அம்மா வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. மொதல் மாதம் சம்பளத்தில் ஃபஸ்ட்டு மந்த்து சேலரிலேயே, ஓகேங்களா, எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒன் எங்கள் அம்மாவுக்கு வந்து டெய்லரிங் அது இதுன்னு எதுவுமே தெரியாது. சும்மா துணி எடுத்துன்னு போய் அங்கே கொடுக்கறது. இந்த இப்போ வர நாடகத்தில் வந்து இவ பண்ணுவா பார்த்தீங்களா, ஆனந்தி, ஓகேங்களா? அது வந்து பார்க்கும்போது எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரிலேட் ஆனது எங்கள் அம்மாவுக்கு. ஏன்னா வந்து அவள் மொத மொதல் அந்த வேலைக்கு தான் போனாள். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வந்து போனாள். அதுலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் ஜிமிக்கி கம்மல் வாங்கி கொடுத்துருந்தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஜிமிக்கி கம்மல். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் எனக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அது என் காதுக்கு. அது வந்து வாங்கி கொடுத்துருந்தா நான் அதை வந்து மாற்றவே எனக்கு இஷ்டம் இல்லை. அதையும் வந்து இதிலே போட்டாச்சு. இதெல்லாம் போட்டு அவங்க வந்து உருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் அது எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து வாங்கினோம். ஜிஆர்டியில் வாங்கினோம். ஜிஆர்டியில் வாங்கின இதுதான் இது. ஜிஆர்டியில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்டேஜ் என்னன்னு தெரியாது, எது என்னன்னு தெரியாது, எம்சி ரோட்டில் வாங்கினோம், ஓகேங்களா? இப்போ எதுக்கு இந்த கதை சொல்கிறேன்னா, ஏன்னா இது இதில் வந்து நாங்கள் எவ்வளோ பொருள் அடங்கியிருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து எங்கள் பாட்டி போட்ட ஒரு சவரன் செயின் இருக்கா, ஒரு சவரன் செயின் என் தம்பிக்கு கொடுத்தாங்க. அந்த செயின் வந்து அறுந்துருச்சு, அது வச்சுருந்தோம். எங்கள் அம்மா வந்து ரெண்டு கிராம் வச்சுருந்தாங்க. இப்போ ரெண்டு கிராம்னா கால் சவரன், எங்கே எழுதியிருக்கேன்? ம் ஓகே, ரெண்டு கிராம்னா அந்த கால் சவரன், கால் சவரன்னா ஒன் பை ஃபோர், ஓகே, கால் சவரனு, ஓகேங்களா? அது இல்லாமல் எங்கள் அம்மா வந்து ஒரு ரெண்டு கிராமில் வந்து ஒரு மோதிரம் ஒன்று வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? அதுவும் வந்து விட்டு போச்சு. அந்த ரெண்டு கிராம் மோதிரம் அதுவும் வந்து ஒரு கால் சவரன். ஸோ பார்த்திங்கன்னா ஒன்றரை சவரன். அந்த ஒன்றரை சவரன் இல்லாமல் நிறைய வந்து நாங்கள் காசு கொடுத்தோம். எனக்கு மொத்தமாக வந்து பில் அமௌண்ட் ஞாபகம் இருக்குது. நாற்பத்தி ஓராயிரமோ நாற்பத்தி மூணாயிரமோ, நாற்பத்தி ஒன்றா நாற்பத்தி மூணான்னு தெரியல. ஆனால் இவ்வளோ வந்துச்சு. எப்போது? ரெண்டாயிரத்தி பதிமூணில். ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு சுத்தமாக நாலேஜ் கிடையாது. எப்படி வந்து வேஸ்டேஜ்லாம் கணக்கு பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து மேக்கிங் சார்ஜ் இல்லை, வேஸ்டேஜ் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேக்கிங் சார்ஜும் இருக்குது, வேஸ்டேஜும் இருக்குது. நாங்கள் சின்ன சின்ன கடையில் தான் எடுப்போம். நான் தான் ஃபஸ்ட் டைம் என் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குமான்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தேன் எங்கள் அம்மாவை. எங்கள் அம்மாவுக்கும் ஓகே அந்த கடை ஓகேன்ற மாதிரி தான் எடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் ஜிஆர்டி நாங்கள் அப்போ தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாமே நாங்கள் லோக்கல் ஷாப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு மார்வாடி கடை தெரியும் எங்கள் அம்மாவுக்கு. அந்த மார்வாடி கிட்ட தான் வந்து எடுப்பாங்க. வேறு எங்கேயும் வந்து எடுத்ததில்லை. எனக்கு வாங்கின கம்மலுமே வந்து அந்த மார்வாடி கிட்ட தான் எடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போது ரேட்டு பார்த்துக்கோங்க, நாற்பத்தி ஓராயிரம்னு வச்சுக்கோங்க. இந்த ஒன்றே முக்கால் சவரன் வந்து நாற்பத்தி ஓராயிரம் வச்சுக்கோங்க, நாற்பதாயிரம் வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு ஒரு சவரன் வந்து இருபதாயிரம் வச்சுக்கலாமா? ஓகேங்களா? ஒரு சவரன் வந்து இருபதாயிரம். ஓகேங்களா? இப்போ ரெண்டா இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரம் இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் என் குழந்தைக்காக வாங்க போனோம். சரிங்களா? அன்றைக்கி ரேட்டு வந்து ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தி அஞ்சாயிரம் இருக்கும். இருபத்தி மூணு கடைசியில் தான் வாங்கினோம். ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து வருஷத்தில் எவ்வளோ ஏறி இருக்குது? வெறும் பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரிங்களா? பத்து வருஷத்தில் ஒரு இருபத்தி நாலாயிரம் ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கோம். கரெக்டாக? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி ஒரு gold rate அறுபத்தி எட்டாயிரம் தாண்டி போயிடுச்சு, அறுபத்தெட்டாயிரம் தாண்டி போயிடுச்சு. இது எப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே வருஷத்தில், இந்த ரெண்டு வருஷத்தில் அப்போ டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? ஐம்பத்தி நாலு அறுபத்தி எட்டு, இருபத்தி நாலாயிரம். புரியுதுங்களா? அப்போ விற்றது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதிமூணு நான் எப்படி போடுறேனே, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருபதாயிரம், ஐம்பத்தி நாலாயிரம், அறுபத்தி எட்டாயிரம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் இருபத்தி நாலாயிரம் வித்தியாசம் வரும். இதில் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் வரும். இப்போ பத்து வருஷத்தில் இருபத்தி நாலாயிரம் ஏறி இருக்கிறதும் ரெண்டு வருஷத்தில் இருபத்தி நாலாயிரம் ஏறி இருக்கிறதும் எவ்வளோ பெரிய வித்தியாசம். கரெக்டாக? நான் என்ன தப்பு பண்ணேன், எதனா எதனால் நான் வந்து நிறைய தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். எல்லாமே பார்க்கலாம். எனக்கு அப்போ வந்து கோல்டோட வேல்யூ தெரிஞ்சுது. நான் காலேஜ் படிக்கும் போதே சீட்டு போட்டு வச்சுருந்தேன். என் கல்யாணத்துலேயும் நிறைய நாங்கள் சீட்டு போட்டு தான் வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் ஏன் அதை விட்டேன் அப்படின்னு ரொம்ப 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 ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் இவ்வளோ ஜாஸ்தியாக வந்து ஏறி இருக்கு. ஓகேங்களா? நான் நடுவில் நான் என்ன தப்பு பண்ணேன்னா, நான் கரெக்டாக வேலைக்கெல்லாம் போகும்போது ரேட் எவ்வளோ விற்றுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் வேலைக்கு போகும்போது ஒரு சீட்டு போட்டுட்ருந்தேன். சரிங்களா? மாதம் ஐயாயிரரூவா கட்டுவேன். மாதம் ஐயாயிரரூவா கட்டுவேன். ஐயாயிரரூவா கட்டி நாலே மாதம் தான் கட்டினேன். அஞ்சு மாதம் கட்டினேன், சாரி அஞ்சு மாதம் கட்டினேன். இருபத்தஞ்சாயிரம் வந்தது. இது வந்து நான் வேலைக்கு போன புதுசில் அஞ்சு மாதம் கட்டினேன். ஐயாயிரரூவா கட்டினேன், இருபத்தஞ்சாயிரம் வந்தது. அதுக்கப்புறம் என்னால் கட்ட முடியல. ஏன்னா நான் வண்டி வாங்கிட்டேன். வண்டிக்கு வந்து டியூ கட்டணும்னு கட்ட முடியல. இதுக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு நகை ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சவரனில் வளையல் எடுக்கிறேன். ஒரு சவரனில் வளையல் வந்து எடுக்கிறேன். அந்த வளையல் இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே ஒரு ஆயிரரூபா இருக்குமோ என்னமோ தெரில, அவ்வளோதான். அப்போது ஒரு சவரன் நான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுக்கிறேன். சரிங்களா? என் கல்யாணத்துக்கு வரேன். என் கல்யாணத்துக்காக சேர்க்கறதுக்குல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்து வைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நாலாயிரத்தி முந்நூறுரூவா. எப்போது இந்த கோவிட் டைமில். எனக்கு அப்படியே செம்ம ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, நம்ம ஒரு இருபத்தஞ்சாயிரம் வச்சு ஒரு சவரன் எடுத்துட்டோம். ஓகேங்களா? இது அப்படி சேர்த்தா நான் எவ்வளோ சேர்க்கணும்னு பாருங்கள். முப்பத்தி நாலாயிரமா? வெறும் இருபத்தஞ்சாயிரம், இது முப்பத்தி நாலாயிரம். அன்னைக்கு அதாவது கொஞ்ச நாள் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. வண்டியெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் எதுவுமே கட்டல. சரி கட்டலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை விற்குது. ஒரு சவரன் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா. ஓகேங்களா? ஆனால் அன்னைக்கு ரேட்டுக்கு நான் இதை போடவே இல்லை. போய் கேட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். நான் பண்ண பெரிய முட்டாள்தனம் அதான். ஏன்னா நமக்கு தெரியும் gold rate நாளுக்கு நாள் ஏற தான் போகுது அப்படின்னு. அந்த நேரத்தில் நான் ஓரளவுக்கு அப்போ வந்து எனக்கு சம்பளம் பதினெட்டாயிரம் இருந்ததுங்க. சரிங்களா? அந்த பதினெட்டாயிரத்தில் நான் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூட எடுத்து வச்சுருக்க முடியும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து வீட்டு செலவெல்லாம் பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டிபெண்டன்சி கிடையாது. என் சம்பளம் வந்து சும்மா எங்கள் அம்மா கிட்டே கொடுத்துருவேன். எங்கள் அம்மா வந்து அதுதான் எங்கள் அம்மா வந்து பெருசாக சேவிங்னு எதுவும் பண்ணலை. நான் தான் பண்ணுவேன். நான் நானுமே அதை பண்ண தவறுனது ஏன்னா அன்றைக்கி ரேட் அதிகமாக விற்குதே, என்னது இது இவ்வளோ ரேட்டு விற்குது, ஏன் பண்ணணும், வேண்டாம் அப்படின்னு விட்டது தான் காரணம். இப்போது இன்றைக்கி இவ்வளோ ரேட்டு விற்குது.
எவ்வளோ ரேட்டு விற்கிது இன்றைக்கி? ஆறாயிரத்தி சாரி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. ஓகேங்களா? அப்போது இன்றைக்கி இவ்வளோ ரேட்டு விற்குது. அன்றைக்கி நாலாயிரத்தி முந்நூறுரூவா விற்கும் போது நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி நான் ஒரு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் போட்டு வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். மூவாயிரரூவா செலவுக்கு எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு கூட, ஏன்னா எனக்கு சைடில் அப்பயும் நான் பார்ட் டைம் ஜாப் போயிட்டுருப்பேன். அதை வச்சு என்னோடய செலவெல்லாம் பார்த்துப்பேன். இந்த மொத்த காசையும் எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன். சம்பள காசு ஃபுல்லாக எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன். எங்கள் அம்மா அதை வீட்டு செலவுக்கே போய் போட்டுப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு வீட்டு செலவுக்கு எவ்வளோ இருந்தாலும் பத்தாது. இது நாங்கள் அடிக்கடிக்கு எங்கள் அம்மாட்ட சொல்கிறது தான். அதுதான் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் வீட்டு செலவுக்கு தான் போடுவாங்க, ரெண்டு லட்சம் கொடுத்தாலும் வீட்டு செலவுக்கு தான் போடுவாங்க. எங்கள் அம்மா அப்படி தான். அவங்களுக்கு அப்பத்துலேருந்தே வந்து சேவ் பண்ணோம் அப்படிலாம் வந்து அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் வீட்டுக்கு முதல் பொண்ணாக எனக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. நான் தான் அதை பண்ணியிருக்கணும். நான் ஏன் வந்து அன்றைக்கி பண்ணலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா பதினஞ்சாயிரம் நான் போட்டிருந்தேன்னா பதினோரு மாதம் ஸ்கீமு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ம் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வந்திருக்கும். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம்னா இப்போ இதால் தேர்ட்டி ஃபோர் தௌசண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாலு சவரன் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக? ஒரு தோராயமாக ஒரு தோராயமாக நாலு சவரன் எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போது அந்த மாதிரி நான் போட்டிருந்து எடுத்திருந்தாலே நான் எப்படியும் ஒரு இருபது சவரமாக சேர்த்து வச்சுருக்கலாங்க. ரொம்ப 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 பெரிய தப்பு பண்ணிட்டு நிற்கிறது அதான். இன்றைக்கி என் சம்பளம் ஒன்றும் ரொம்ப கூடிரல. இன்றைக்கி என் சம்பளம் இருபத்தஞ்சாயிரம். ஓகேங்களா? அன்றைக்கி விற்ற ரேட்டுக்கு என் சம்பளம் சேர்த்து வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி விற்ற ரேட்டுக்கு என்னால் பண்ண முடியாது. ஏன்னா நான் எனக்கு குழந்த இருக்கான், என் ஃபேமிலி இருக்குது, நான் இதெல்லாம் பார்க்கணும். அப்படி இருக்கிறனால நான் இதை எடுத்து என் ச தனியாக வந்து வைக்க முடியாது. இப்போ எனக்கு இன்சென்டிவ் போட்டிருக்காங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஹைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அதனால் ஹைக் எடுக்காங்க. அப்போ இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இப்போதைக்கு சம்பளம் என்னோடது. இப்போ அதனால தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்கினதும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்குன்னா அதுதான். ஏன்னா இருபதாயிரரூவா எனக்கு லோனுக்கு போயிடும், மிச்சம் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான் நிற்கும். அதுவே வந்து எனக்கு வீட்டு செலவுக்கும் இதுக்குமே கரெக்டாக இருக்கும். இதுக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. ஏதோ எங்களுக்கு வந்து வாடகை வீடு கிடையாது, வாடகை மட்டும் கிடையாது. அதனால் அது ஒன்று மட்டும் பரவாயில்ல. இப்போது நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப் நான் வந்து பண்ண தப்பை நீங்கள் பண்ணுறாதீங்க. அன்றைக்கி ரேட்டு வந்து கம்மியாக விற்றுது, இருபத்தஞ்சாயிரத்துக்கே நான் ஒரு சவரன் வாங்கிட்டேனே, இன்றைக்கி அன்றைக்கி வந்து முப்பத்தி நாலாயிரம் விற்கிது, நான் எதுக்கு வந்து சீட்டு போடணும், வேண்டாம் அப்படின்னு நினச்சேன் பார்த்தீங்களா? அது நான் பண்ண முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, இன் gold rate குறையுமா ஏறுமா, இது ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். நான் உங்ககிட்டயே கேட்குறேன்.
உங்கள்கிட்டயே கேட்குறேன். ஃபஸ்ட்டு gold rate குறைய சான்ஸ் இருக்கா? gold rate கம்மியாக சான்ஸ் இருக்கா? அப்படி இருந்ததுன்னா வெயிட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அஷூரன்ஸ் இருக்கா? இல்லை. அப்போ gold rate ஏற சான்ஸ் இருக்கா? அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? கோல்டை எப்படிலாம் சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம சம்பாத்தியத்துக்கு சேவ் பண்ண முடியுமா? இல்லை நம்ம வீட்டுக்கார் நம்ம கையில் கொடுக்குற காசுக்கு நம்மளால் சேவ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். அது முடியுமா? அது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்? சரி, ஒரு உங் என்னால் வந்து அவ்வளோலாம் எடுத்து வைக்க முடியாது. என்னால் ஐநூறுரூபா ஆயிரரூபா தான் எடுத்து வைக்க முடியும். ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா இல்லை ஆயிரரூவா தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் சாரி பத்தாயிரரூவா போட்டேன்னா ஆயிரரூவா தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அந்த காசில் எப்படி நான் gold rate வாங்க gold வாங்குறது? gold வாங்கணுன்னா அப்படியே வந்து எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஒன்றரை சவரன் அப்படி தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் நம்ம கையில் இருக்க காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கிராம் வாங்கினா கூட பெரிய விஷயம்தான். சரிங்களா? எதுவுமே வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கிராம் வாங்கினாலுமே அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஐநூறுரூவா ஆயிரரூவா எனக்கு எப்போ தான் இருக்கும், அது எப்படி நான் வந்து பண்ணுறது அப்படின்னா, டிஜி gold ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஜி gold ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு போத்தீஸ் இருக்குது, தங்கமயில் இருக்குது. இந்த போத்தீஸ் நல்லா இருக்கா, தங்கமயில் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வீடியோ போடுவாங்க. அது பார்த்து பண்ணுறதுனா பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்களே என்ன பண்ணுங்கள், உங்கள்கிட்ட ஐநூறுரூவா இருக்கா, போட போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? போத்தீஸில் டி தங்கமயில் ரெண்டுத்துலேயுமே ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். இரநூத்தம்பது ரூபா இதில் போடுங்க, இரநூத்தம்பது ரூபா இதில் போடுங்க. சரிங்களா? இல்லை ஆயிரரூவா இருக்கா, ஐநூறுரூவா இதில் போடுங்க, ஐநூறுரூவா இதில் போடுங்க. எதில் பெனிஃபிட் அதிகமாக வருதுன்னு பாருங்கள். ஒரே நாள் தான் போட போகிறீங்க, ஒரே நேரம் போட போகிறீங்க. அப்போது gold உங்களுக்கு எதில் மில்லி மில்லிகிராம் தான் வந்து சேரப்போகுது, அதில் எதில் வந்து அதிகமாக சேருதுன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது பெஸ்ட்டுன்னு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்து இப்போ எப்போ ரே அமௌண்ட் போட்டாலும் ரெண்டுத்துல பிரித்து போடுங்க. இல்லைனா அதில் வந்து பார்த்து உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரே இதில் போடுங்க. இந்த மாதிரி போடலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை இந்த மாதிரி உங்களால் போட முடியாது அப்படின்னா, மாதம் மாதம் நான் ஒரு அமௌண்ட் போட்டுகிட்டே வரேன் அப்படின்னா கண்டிப்பாக gold சிட்டு போடுங்க. ஓகேங்களா? gold சிட்டு போடுங்க. ஏன்னா இப்போது இருக்கிற நிலைமைக்கு நம்மளால் வந்து முழு தொகையை கொடுத்து வாங்க முடியாது. செய்கூலி சேதாரம் அப்படி இருக்குது. அது இல்லாமல் ஜிஎஸ்டி கொடுக்கணும். ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வாங்கணுன்னா சிட்டு போடுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஆயிரம் ரூபாலேருந்து சிட்டுஸ் நிறைய இருக்குது. சிட் ஸ்கீம் வந்து கம்பேர் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். எந்த என்னென்ன கடையில் என்னென்ன ஆப் சிட் ஸ்கீம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி ஷாப் வந்து கம்பேர் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், கீழே கொடுக்குறேன் பாருங்கள்.
அதில் வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் நகை காசு மட்டுமே வந்து கொடுத்து எடுக்கிற கடையும் இருக்குது. ஓகேங்களா? மறக்காமல் வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்ஷன், இது வந்து என் தங்கச்சி பண்ணி நான் கண் கூட பார்த்து ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து செம ப்ராஃபிட்டு பார்த்துட்டா. ஓகேங்களா? அது வந்து நான் போன வீடியோ நான் போட்டிருக்கேன். அது எப்படி நான் சொல்கிறேன், ஆறு லட்ச ரூபா கடன் வாங்கி அந்த கடனில் நகையை வாங்கி, நகை இன்னும் வாங்கலை, நகைக்கு வந்து அட்வான்ஸாக ப்ரே பண்ணிட்டான், ப்ரீ புக் பண்ணிட்டான். அந்த மாதிரி புக் பண்ணியே அவளுக்கு இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட லாபமாக இருக்குது. ரெண்டு லட்சம் லாபமாக இருக்குது. அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் எதனா ஒரு லோன் போட்டு நகை எடுத்து அந்த நகையை நீங்கள் என்ன மேரேஜ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் நான் இதை சொல்கிறேன், எல்லாராலுமே இது கட்ட முடியுமானா முடியாது. நம் நம்மளால் முடியும், நம்மளுக்கு இவ்வளோ வருமானம் இருக்குது அப்படின்னா மட்டும் இது பண்ணுங்கள், இல்லைனா பண்ணாதீங்க. என்ன பண்ணுவீங்களான்னு கேட்டால் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா என்கிட்ட அந்தளவுக்கு வருமானம் கிடையாது. நான் வந்து சிட்டு போடுற ஆப்ஷன், டிஜி கோல்டு ஆப்ஷன், இது ரெண்டு தான் பண்ணுவேன். சரிங்களா? ஏன் நான் லோன் எடுக்க மாட்டேன்னா என்னால் அவ்வளோ கட்ட முடியாது. உங்களால் முடியும், கட்ட முடியும் தெரிஞ்சு, ஓகே நம்ம எப்படி இருந்தாலும் வந்து இதுதான் சம்பாதிக்க போகிறோம், இந்த சம்பாதியம் இதுக்கு தான் போக போகுது. மாதமானா நம்ம சிட்டு தான் கட்ட போகிறோம். ஓகேங்களா? ஒரு மாதமானா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சிட்டு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதமானா நான் சிட்டு தான் கட்ட போகிறேன். ஆனால் நீங்கள் இன்றைக்கி கட்டும்போது ரேட்டாக இருக்கும், அதே நீங்கள் முடியும் போது ஒரு ரேட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணிடலாம், பெஸ்ட்டு லோன். ஒன்று கோல்டு லோன், இல்லைனா பர்சனல் லோன். எல்லாருக்கும் பர்சனல் லோன் கிடைக்காது. ஆனால் நம்மகிட்ட gold இருந்ததுன்னா gold லோன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அந்த gold லோனை வச்சு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அதுவும் நான் பார்த்துருக்கேன். பத்தாயிரரூவா நீங்கள் மாதம் சிட்டு கட்டுறதுக்கு gold லோனாக வாங்கிட்டு அந்த லோனுக்கு மாதம் மாதம் பத்தாயிரரூவா கொடுத்துருங்க. நீங்கள் இன்றைக்கி ரேட்டை விட நீங்கள் வாங்குகிற ரேட்டு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி ரேட்டுக்கே புக் பண்ணி நகையை வாங்கிடலாம். புரியுதா? ஸோ இது வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா, ஆனால் மாதம்னா நீங்கள் கண்டிப்பாக பத்தாயிரரூவா கட்டிடுவீங்க அப்படின்னா மட்டும் இந்த ஆப்ஷன் போங்க, இல்லைன்னா இதுக்கு போகாதீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே இல்லாமல் எப்போனா வந்து ஆஃபர் வருது, எப்போனா ஆஃபர் வருது. இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா பீமா ஜுவல்லர்ஸில் ஆஃபர் வந்திருக்கு, இருந்துச்சு, இப்போ இல்லை, எடுத்துட்டாங்க. பீமா ஜுவல்ஸில் தேர்ட்டியத்தும் தேர்ட்டி ஃபஸ்ட்டும் மார்ச்சில் ஆஃபர் போட்டிருந்தாங்க ஆன்லைனில். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா. ஓகேங்களா? நான் அதில் ஒரு ஆறு கிராமுக்கு ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். நான் நாலு கிராமுக்கு தான் கம்மல் வாங்கணும்னு நினச்சேன். நான் ஆறு கிராம் ஆர்ட்ரு பண்ணிட்டேன். ஏன்னா ஐம்பதாயிரூவாய்க்கு மேலே தான் வந்து இதுவாகும். மொத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழாயிரம் வந்தது. இது நான் கையிலேருந்து காசு கொடுத்து வாங்கலை. நான் இந்த சிட்டு போடுறதுக்கு பதிலாக இது வந்து ஐம்பத்தேழாயிரம் வந்து நான் வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கியிருக்கேன். நான் ஏன்னா நகை வச்சு கொடுக்கணும், தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கியிருக்கேன். அதை நான் கொடுத்துருவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசு பதினஞ்சாயிரரூவா என்னோடய காசு.
ஓகேங்களா? பதினஞ்சாயிரரூவா என்னோடய காசு, மிச்சம் நாற்பத்தி ரெண்டாயிரரூபா நான் வந்து வெளியில் வாங்கியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டேயும் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தான் நான் அன்றைக்கி ஆர்டர் பண்ணேன். முப்பத்தொன்னாந்தேதி ஆர்டர் பண்ணேன். ஸோ இந்த நாப் நான் வந்து அன்றைக்கும் இன்றைக்குமே ப்ராஃபிட் தான். ஏன்னா முப்பத்தி ஒன்று மார்ச் எத்தனை நாள் ஆச்சு? நாலு நாள் ஆச்சா? இந்த நாலு நாளில் இன்றைக்கி என்ன ரேட்டு விற்கிது? எட்டாயிரத்தி ஐநூற்றறுபது, கரெக்டுங்களா? ஐநூறுரூவா ப்ராஃபிட் தான் எனக்கு. ஓகேங்களா? அதனால் நான் வந்து இப்படி புக் பண்ணிட்டேன். சிட்டு நான் போட மாட்டேன். அதுக்கு பதிலாக இந்த காசு வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த காசை நகை வச்சு நான் அவங்களுக்கு காசை திரும்ப கொடுத்துட்டு இந்த சீட்டு போடுற காசை மாதம் மாதம் நான் இது கொடுத்துருவேன். நான் பார்ட் டைம் ஜாப் போவேன்னு சொல்லுவேன். அந்த பார்ட் டைம் வந்து எனக்கு எப்படியும் செவன் டு டென் கே கிட்ட உள்ள வரும். ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே வரும். ஏன்னா டியூஷன் தான் நான் எடுக்கிறேன், நான் அதுவும் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே வரும். அந்த காசை வச்சு நான் இந்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைச்சிடுவேன். அந்த காசை வச்சு நான் சீட்டு போடலான்னு நினச்சேன். ஆனால் சீட்டு போடுறத விட எனக்கு இது பெஸ்ட்டு. ஏன்னா ரேட்டு என்ன எப்படி என்ன இருக்கும்னா, சீட்டு போட்டு நான் முடிகிற நேரத்துக்கு ரொம்ப அதிகமாகிடும். அதுக்கு நான் இதை புக் பண்ணது எனக்கு பெஸ்ட்டாக தான் தெரியுது. அந்த காசுக்கு நான் இதை கொடுத்து அடைச்சிடுவேன். எனக்கு இதுன்னா போனால் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரரூவா வந்து வரும் வட்டி, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கே பாருங்கள், இன்றைக்கே ஆறு கிராமுக்கு எவ்வளோ வந்துச்சு? மூவாயிரரூவா வந்துருச்சா? ஒரு கிராமுக்கு வந்து ஐநூறுரூவா ஏறி இருக்குது. அப்போ ஆறு கிராமுக்கு முந்நூறு மூவாயிரரூவா ஏறி இருக்குது, கரெக்டுங்களா? ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் வரும் வட்டி நான் gold வச்சேனாவே. அப்போ எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட் தான் எப்படி இருந்தாலும். ஸோ இந்த மாதிரி பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பெரிய பிளான் வந்து இருக்குது மைண்டில். ஆனால் நெக்ஸ்ட் ஆஃபர் வந்து பீமா ஜுவல்ஸில் வருதான்னு பார்க்கலாம். அப்படி இது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் எல்லா ஜுவல்ஸுமே கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ஒரு பெரிய நகையாவோ இல்லைன்னா இல்லைன்னா வந்து வளையல் என்கிட்ட சுத்தமாக வளையலே கிடையாது. இந்த ஒரே ஒன்று வளையல், இது வந்து நாலு கிராம் வளையல், இதுதான் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் என்ன என்ன பிளான் இருக்குன்னா, எனக்கு என்கிட்ட இருக்க நகை பூராத்தையும் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கொடுத்து வச்சுட்டு எனக்கு வளையல் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசை. பார்ப்போம். ரேட்டு வந்து gold rate கம்மியாகி அந்த நேரத்தில் பீமா ஜுவல்ஸில் ஆஃபர் போட்டு இல்லை வேறு எதுலனா ஆஃபர் போட்டு அந்த மாதிரி வாங்க முடிஞ்சால் மட்டும் நான் வாங்க பிளானில் இருக்கேன். அதுவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ பீமா ஜுவல்ஸில் ஆஃபர் இருக்கா சிஸ்டர்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்றைக்கி அங்கேயுமே ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்பது ரூபா வச்சுருக்காங்கங்க ஆன்லைன்லேயுமே. இப்போ என்ன மாறிடுச்சான்னு தெரில. நான் இப்போ ஷூட் பண்ணும்போது இந்த ரேட்டு காமிச்சது எனக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு நாலே நாளில் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வித்தியாசம். ஸோ நான் இது பண்ணது வந்து கரெக்டு தான் அப்படின்னு தோணுது. நான் இதுக்கும் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் அன்றைக்கி தேர்ட்டி தேர்ட்டி ஃபஸ்ட்டு பீமா ஜுவல்ஸில் ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் யாரெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.
இல்லை என் பிளான் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வாங்கலாம் சிஸ்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதே மாதிரி நிறைய கடன்லேயும் போய் உட்காந்துக்காதீங்க. தூக்கம் வராது, மண்டை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நம்ம பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், the same time கொஞ்சம் சேர்த்தும் வச்சுட்டு போகணும் நம்மளோட பசங்களுக்கு. ஏன்னா நமக்கு எதுவும் சேர்த்து வைக்காம இருந்தனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அந்த கஷ்டம் நம்ம பசங்க வரக்கூடாதுன்னா நம்ம எதனா கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா அவங்க ஃப்யூச்சருக்குலாம் எவ்வளோ இருக்கும்னு தெரியாது. அவங்க எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும், லட்சக்கணக்கில் சம்பாரிச்சா கூட அது அப்போல்லாம் வந்து இப்போ எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாயோ அப்போ வந்து அவ்வளோதான் வந்து அந்த ஒரு லட்சம் வந்து பார்ப்பாங்க. அந்த அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, பட் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. எனக்கா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு போடணும் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய gold ஜுவல்ஸ் நான் ஆர்டர் போட்டது ரிசீவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.